அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனுக்கு எல்லா புகழும். வெற்றி கைகூடிவிட்டது. நேற்றை அதை தட்டி பறிக்க இஸ்ரேல் ஒரு வேலையை கையாண்டது. நேற்று காலையில் வந்திருக்க 8:30 மணிக்கு வந்திருக்க வேண்டிய அந்த போர் நிறுத்தத்தை ஏதோ ஹமாஸ் வந்து எந்தெந்த கைதிகளை வெளியிடுவோம் முதலில் என்று எந்த லிஸ்ட்டை தரவில்லை, அதனால் நாங்கள் சீஸ்ஃபயரை ஒத்துக்கொள்ளவில்லை என்பது போல் ஒரு 7 மணி நேரம் அதை காலதாமதப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் உண்மையான காரணம் என்னவென்று சொன்னால், ஹமாஸ் அப்போதுதான் இந்த யார் யாரை விடுவிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்ததோ அவர்களை ஒருங்கிணைத்தது. அவர்கள் இருந்தது எல்லாம் நார்தன் காசாவில் தான் இருந்தார்கள், வடக்கு காசாவில் தான் இருந்தார்கள். அவர்களை ஒருங்கிணைக்கும் போது ஒரு அடி அடித்து அவர்களை தானே மீட்டுவிட்டு, தான் தான் மீட்டேன், இனி போர் நிறுத்தம் தேவையில்லை என்று சொல்லலாம் என்றது அந்த முயற்சி. அந்த முயற்சியிலே அது நடத்திய தாக்குதல், போர் நிறுத்தம் செயலில் வந்திருக்க வேண்டிய நேரத்துக்கு பிறகு அது நடத்திய தாக்குதலில் 25 பாலஸ்தீன மக்கள் அப்பாவிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருந்தாலும் எதையும் கைகூட முடியவில்லை. இன்றைக்கு ஹமாஸ் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் அத்தனை ஹாஸ்டேஜஸும் நார்தன் காசாவில் தான் இருந்தார்கள். அதை நீ தொடர்ந்து 6வது முறையாக 5 மாதமாக குண்டு போட்டோம், ஒரு சின்ன குழுவை கூட நீ கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா உன்னுடைய உளவுத்துறை, உன்னுடைய டெக்னாலஜி, உன்னுடைய குப்பை கூளை எல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்யணும்னு தெரிஞ்சுக்கோ. இதுக்காக மீதி உள்ளவங்க அங்கே இருப்பாங்கன்னு நீ நினைக்காத, நாங்கள் வைக்கிற இடத்த நீ கண்டுபிடிச்சிக்கவே முடியாது. பொது ஊடகங்களும் என்ன சொல்லுதுன்னா, மாறி வந்த சூழ்நிலைக்கு தகுந்தபடி தங்களுடைய போர் திட்டங்களையும் தங்களுடைய போர்க்கருவிகளையும் ஆயுதங்களையும் போராளிகள் மாற்றி கொண்டார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு அப்பாவிகளை குண்டு போடுவதை தவிர அந்த ஸ்ட்ராட்டஜியில இருந்து எந்த மாற்றத்தையும் இஸ்ரேலிய இராணுவத்தால் கொண்டு வர முடியவில்லை. அதனால்தான் இந்த படு படு தோல்வி. ஆக நேற்று ஒரு 25 பேரை போர் நிறுத்த நேரத்துக்கு பிறகும் பிணந்தின்னும் கழுகு தின்னு ஆசைப்பட்டு இருக்கிறது என்பதுதான் அதில் நாம் சம்பந்தப்பட வேண்டிய சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தி. அடுத்தது, காசம் பிரிகேட்ஸ் யாரை வெளியிடுகிறோம் என்ற பெயரை தங்களுடைய ட்விட்டர்லேயே போட்டு விட்டாங்க. ஏன்னா அங்கே எகிப்து, கத்தர், அமெரிக்கா மூணுவையும் சார்ந்தவர்கள் தான் அங்கே இருந்தார்கள். அவர்கள் ஒருவேளை தாங்கள் கொடுத்த பெயரை இஸ்ரேலுக்கு சரியாக கன்வே பண்ணலையான்னு சொல்லி அவங்க என்ன செய்துட்டாங்க, ட்விட்டரில் போட்டாங்க. உடனே அவங்கள கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க.
90 இஸ்ரேலிய பாலஸ்தீன கைதிகளும் வெளியே வந்து விட்டார்கள். அந்த எக்ஸ்சேஞ்சை நேற்றே நடந்து முடிந்து விட்டது. ஆனால் அதில் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், அந்த 3 அழைத்து செல்லப்பட்டவர்களையும் கொண்டு வந்து வெளியிடும்போது 3 பேருமே பெண்கள். அவர்களை வெளியே கொண்டு வந்து ஒப்படைக்கும் போது இந்த International Committee for Red Cross அவங்க தான் வந்து அதை பொறுப்பேற்று இஸ்ரேல்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சாங்க. நேற்று அவனே ஒத்துக்கிட்டான், 3 பேரும் வந்துட்டாங்க அப்படின்னு. அதை ஒப்படைக்கும் போது ஹமாஸுடைய போராளிகள் பாதுகாப்புக்காக வந்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய படையா இன்னும் இருக்கிறது என்று அசந்து போனது, அதிர்ந்து போனது, அதிர்ச்சிக்கு உள்ளாகிவிட்டது இஸ்ரேல். பிளிங்கன் சொல்லியிருக்கான், ஆமாம், அவர்கள் எத்தனை பேரை இழந்தார்களோ, போராளிகளில் எத்தனை பேர் ஷஹீதாக்கப்பட்டார்களோ, அதை விட அதிகமானவர்களை இப்பொழுது சேர்த்து விட்டார்கள். இப்போ இன்னொரு ட்ரிக்கர் ஃபோல்ஸ் என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் சாதாரணமாக சொல்லுவாங்க, நத்திங் சக்சீட்ஸ் லைக் சக்சஸ். வெற்றியை போல் வெற்றிக்கு வெற்றி வித்திடுவது வேறு எதுவும் கிடையாது என்று நாம் தமிழில் சொல்லலாம். நேற்று அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்தவுடனே சந்தோஷம், இளைஞர்கள்லாம் நிறைய வந்து இந்த ஹமாஸ் போராளிகள் குழுவில் தங்களை இணைத்து கொண்டார்கள். நேற்று மட்டும் ஒரு 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள் இணைந்திருப்பார்கள். 1000 பேருக்கு மேலே தான் இருக்கும். இப்போ நார்தன் காசாவுக்கு மக்கள் குடிபெயர்ந்து செல்வதை போடுகிறார்கள். அதுக்கு பிறகு ஃபுல் கண்ட்ரோலில் ஆச்சரியமாக இருக்கு. போர் நிறுத்தம் நேற்று 7 மணி நேரம் டிலே ஆகி தான் வந்திருக்கு. அதுக்குள்ளால காசாவில் உள்ள அந்த முனிசிபாலிட்டி எல்லாம் வேலை செய்ய தொடங்கிட்டு, ரப்பிள்ஸை, அதாவது இடிபாடுகளை அகற்ற தொடங்கி விட்டார்கள். கழிவு சுத்தமாக இல்லாத இடங்களை சுத்தமாக்க தொடங்கி விட்டார்கள். ரோடுகளை போட ஆரம்பித்து விட்டார்கள். அதில் எனக்கு என்னன்னா, அதில் பெரிய சந்தேகம் இருக்குது. இவங்களுக்கு ஹமாஸோட ரகசியங்கள் ஃபுல்லாக நமக்கு தெரியலை. எப்படி உடனேயே ஃபுல் ஸ்விங்கில் எல்லா முனிசிபாலிட்டியும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஆஸ்பத்திரிகளை சீர் செய்து விட்டார்கள். 700 ட்ரக்ஸு நேற்று வந்துட்டு, அதாவது ரஃபா, அபு கரீம் சலீம், பிலடெல்பியா, இதெல்லாம் தான் நமக்கு தெரிஞ்ச கிராசிங். அது எல்லாமே நேற்று ஒரு கிராசிங் கூட வந்திருக்கு, சிக்கிம்னு சொல்லி ஒரு கிராசிங் கூட வந்திருக்கு. இதுவும் இந்த கிராசிங் வழியாக இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தா என்னன்னு நமக்கு சந்தேகமாக இருக்குது. ரஃபாவுக்கு அண்டர் கிரவுண்டில் வந்துகிட்டு இருந்து இப்போ மேலே வருது, அவ்வளோதான். 600 700 ஆயிருக்கு. அதில் 150 ஃபியூவல் டேங்க் வர வேண்டியது 100 ஃபியூவல் டேங்காக வந்துருக்கு. அப்போ 600 ப்ளஸ்ஸு 100, அப்படி 700 டேங்குகள் வந்துட்டு அந்த உணவுகளை வேகமாக கொண்டு போய் சேர்க்கிற வேலையில் போராளிகள் குழுக்களை செய்கிறார்கள். ஹமாஸு முனிசிபாலிட்டி உடனே அழகாக வேலை செய்ய தொடங்கியவுடன் எப்படி இருக்கிறத வச்சு நல்ல வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான். மற்ற போராளிகள் குழுவும் அதற்கு உதவி செய்கிறார்கள். ஆகவே உணவுப் பொருட்கள் எந்த இடையூறும் இல்லாமல் மக்களுக்கு போய் சேருகிறது. இதுக்கு பகரமாக, இந்த 3 பெண்களுக்கு பகரமாக இஸ்ரேல் 90 கைதிகளை வெளியிட்டிருக்கிறார். இந்த 90 கைதியும் இந்த யுத்தமும் இந்த பார்கெயினும் இந்த எக்ரிமெண்ட்டும் இல்லைன்னா வந்தே இருக்க மாட்டாங்க, வந்தே இருக்க மாட்டாங்க. அதில் 21 குழந்தைகள், 61 பெண்கள். அதில் இந்த Popular Front for Palestine Liberation சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க, அதில் அதை சேர்ந்த ஹாலிதா ஜரார், இவரை கைது செய்யும் போது நம்ம சொல்லியிருக்கோம், பயங்கரமாக சித்திரவதை பண்ணியிருக்கோம். அத்தனை சித்திரவதையும் மறந்து விட்டு நேற்று அந்த சகோதரி தன்னுடைய குடும்பத்தோடு இணைகிறாள். எல்லாரும் அழுவது மகிழ்ச்சியான குரலாக இருந்தாலும் அழுவது எல்லோருடைய கண்களையும் கலக்குகிறது. அதே போல குழந்தைகள், 21 குழந்தைகளில் கைது செய்து வச்சிருந்திருக்கான் பாலஸ்தீனியன் ஆக்டிவிஸ்ட். இவங்க யாரும் காசா பகுதியை சார்ந்தவங்க இல்லை. இதில் 76 பேர் ஜெருசலமும் 14 பேர் வெஸ்ட் பேங்க். அந்த பெண்கள், அந்த குழந்தைகள் தாயாரோடு சேருவதும் வெளியிடப்பட்ட தாயார்கள் தங்களுடைய குழந்தைகளோடு சேருவதும் கண்களை கலங்க வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கிறது. இந்த ஜெருசலத்தில் வெளியிட்டிருக்காங்களே, இவங்க எல்லாம் பெரிய ஆக்டிவிஸ்ட்டு, பெண்களாக இருந்தாலும் பெரிய ஆக்டிவிஸ்ட்டு. இவங்களை வீட்டில் போய் நேற்று அந்த சில குடும்பங்களில் அடியே கொடுத்துருக்கானோ, அவங்க வந்தால் வீட்டை விட்டு வெளியில் விடக்கூடாது, அவங்க இனிமேல் அது மாதிரி ஆர்கனைசேஷனால் ஆரம்பிக்கக்கூடாது, மக்களை ஒருங்கிணைக்கக்கூடாதுன்னுலாம் நிறைய கண்டிஷனில் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கான். ஆனால் ஜெருசலமே அவனுக்கு ரொம்ப நாள் கையில் இருக்காதுங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் உண்மை. அடுத்து நடந்து போகிற வழியில் எல்லோரும் ரஃபாக்கும் சிலர் போகிறாங்க, எல்லோரும் யஹ்யா சின்வார் ஷஹீதாக்கப்பட்ட இடத்துக்கு போய் அவரைக்கு துவா செய்து விட்டு போகிறார்கள். அது அவர்கள் யஹ்யா சின்வார் மீது எவ்வளவு பாசத்தை வைத்திருந்தார்கள் என்பதை வெளியே காட்டுகிறது என்பதை ஒரு மீடியா விடாமல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அடுத்தது இந்த ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில் இனிமையும் மீதி உள்ளவங்க எங்கே இருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இஸ்ரேல் முயற்சி செய்ய வேண்டாம் என்று அபு உபைதா சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால நம்ம கவனிக்க வேண்டியது, அபு உபைதாவும் ஹமாஸும் இதர போராளிகளும் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. Mister Netanyahu, we will not forget and forgive. நாங்கள் மறக்கவும் மாட்டோம், உன்னை மன்னிக்கவும் மாட்டோம். இப்போதைக்கு சர்வதேச அரங்கில் நாங்கள் வந்து உன்னுடைய உன்னையும் உங்களுடைய தலைவர்களையும் உங்களுடைய படைகளையும் நாங்கள் என்ன செய்வோம், ப்ராசிக்யூட் பண்ணுவோன்னு. நான் அதை ப்ராசிக்யூட் ஆகிற எக்ஸிக்யூட்டிவ் சொன்னதை தமிழில் போடணுன்னு சில நேயர்கள் போட்டிருந்தாங்க. ப்ராசிக்யூஷன்னா சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவர்களை தண்டிக்க கோருவது. எக்ஸிக்யூஷன்னா வசமாக கையில் கிடச்சான்னா அவன் எப்படி அப்பாவிகளையும் குழந்தைகளையும் கொலை செய்தானோ அதே மாதிரி அவனையும் செய்து முடித்து விடுவது. அதில் ரெண்டில் ஏதும் தொடர்ந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அமைதியான சூழ்நிலையை அவர்கள் கலைக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். அதுக்கு இவங்க செய்ய வேண்டிய வேலைகளில் ஒரு பெரிய வேலையை ஹிந்து ரஜ ஃபவுண்டேஷன் செய்திருக்கு. நேற்று ஸ்பெயினில் பர்சலோனால நிறைய அங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒரு கமாண்டருக்கு மேலே, காசம் அலி என்ற கமாண்டருக்கு மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பெயினில். அவன் சொன்ன ஒரு வார்த்தையை ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இவங்கெல்லாம் அனிமல்ஸ் தான், Palestinians are animals, they are liable to be எக்ஸிக்யூட்டட்னு சொல்லியிருக்கான். பாலஸ்தீனர்கள் மிருகங்கள் தான், அவர்களை நாம் அழிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறான். அதையே எவிடன்ஸாக போட்டவொடனே வாரண்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அப்போ அவனுக்கு ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷனை இப்போ எல்லாரும் எப்படி அழைக்கிறாங்கன்னா, Hind Rajab foundation of global pursuit. அது உலகம் முழுவதும் வேகமாக பரவிவிட்டது. அதே மாதிரி ரோமில் வந்து 2 பேருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இட்டலி கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரோமுடைய சட்ட நீதிமன்றத்திலையும் போட்டாங்க. அவங்க வாரண்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. டச்சு லாயர்ஸ், அதாவது டச்சு லாயர்ஸ் வந்து 1000 இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த துரத்துதல் இருக்கு பாருங்க, சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களை வார் கிரிமினல்ஸ் என்று தண்டிப்பதற்காக எடுக்கக்கூடிய இந்த முயற்சி தொடர்ந்தாலே இஸ்ரேல் கொஞ்சம், இஸ்ரேலில் இப்போதைய நிலை என்னன்னா, இராணுவத்தில் இருக்கவன் ஓடுறான், இராணுவத்தில் சேர்றதுக்கு எவனுமே வரமாட்டேங்கிறான். இந்த 11 months on leave அதெல்லாம் இப்போ தூக்கி வெளியே போட்டாங்க. அதுக்கு அவனை சொல்லக்கூடிய காரணம் எய்ம்லெஸ் வார் இன் காசா, உன்னுடைய பதவியை நீடிப்பதற்காக. ஹிந்து பத்திரிகை 2 தடவை கட்டு தலையங்கமே எழுதிச்சு, உன்னுடைய பதவியில் நீ நீடிப்பதற்காக எங்களை பலி கொடுப்பதை நாங்கள் இனிமேல் ஒத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்னாச்சா புதுசாக எவனும் சேர மாட்டாங்கிறான். இது தேவையில்லாத யுத்தம். நம்ம அவங்களுக்கு கொடுத்த அந்த ஐக்கிய நாடு சபையால் கொடுத்த இடத்த கொடுத்துக்கிட்டு நம்ம ஒதுங்கிட்டாலே இந்த பிரச்சனை தீந்துரும். அப்போ இண்டிபெண்ட் பாலஸ்தீன் அதுக்கு பக்கமாக வந்துகிட்டு இருக்கு. நேற்று பிரிட்டனில் ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அதில் வந்து பிரிட்டனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை சட்டம் போட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு மேல் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே இருந்து ப்ரோ பாலஸ்தீன அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறார்கள். அவர்கள் மீது விசாரணை நடைபெறுகிறது என்று சொல்கிறார்கள். ஆக இப்போ வெஸ்ட் பேங்கு அமைதியாக கையில் வச்சிருந்தா இனிமேல் வெஸ்ட் பேங்கும் அவனுக்கு கிடைக்காது. இப்போ போராளிகள் குழுக்கள் தங்களுடைய பிரிவில் ஒரு பகுதியினரை வெஸ்ட் பேங்குக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ நேற்று ஹமாஸோடைய போராளிகள் இந்த சாராங்கிற இடத்துல, ஜாரா ஸ்கொயருங்கிற இடத்துல கொண்டு வந்து அந்த கைதி அழைத்தி செல்லப்பட்டு ஒப்படைக்கும் போது அவர்களுடைய லார்ஜ் நம்பரை பார்த்து பாலஸ்தீனர்களே வந்து என்ன செய்கிறாங்க, ஆச்சரியப்படுவாங்க, இவ்வளோ பேர் என்ன இருக்காங்களே. அப்போ ஷஹீதானவங்களோட எண்ணிக்கை ரொம்ப மினிமமாக தான் இருக்கும் படுது. ஆனால் எனக்கு ஒரு குட் நம்பர், ஒரு பெரிய எண்ணிக்கை ஷஹீதாயிருங்க. ஏன்னா நேரடியாக போய் முகாம்களில் குதிச்சானோ அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் அல்லது நிறைய பிளிங்கன்னு சொல்ல மாதிரி அவங்க நிறைய ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாகவும் சேர்ந்துருக்காங்க. அதனால் புதுசாக பலம் பெற்ற ஒரு அமைப்பாகத்தான் அது இருக்கிறது. அதனால் இஸ்ரேலுக்கு கிடைத்த தோல்வி மிகப்பெரிய தோல்வி. இதில் பெருசாக தண்டிக்கப்பட்டது யாருன்னா அந்த பென்கர்.
மடத்தனமாக இது பண்ணிட்டு இருப்பான்ல, அவன் நேற்று ரிசைன் பண்ணிட்டான். ரிசைன் பண்ணிட்டு என்ன சொல்கிறான், வந்து நான் அரசாங்கத்தை கீழே வீழ்த்திட மாட்டேன், எப்போமாவது நீங்கள் யுத்தத்துக்கு போனால் நாங்கள் வந்து சேர்ந்துக்கிடுவோன்னு. ஆனால் அவன் கட்சியில் இருந்த 4-5 பேர் வெளியில் வந்து என்ன செய்திருக்கான், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆதரித்து பேசியிருக்கானு, அறிக்கை விட்டுருக்கானோ, நாங்கள் இந்த கட்சியில இருந்தே வெளியில் வந்துட்டேன்னு சொல்லுவோம். அப்போ பெண்கரையும் சேர்த்து தான் பாலஸ்தீன மக்கள் வீழ்த்தி இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்களுடைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இது பண்ணாதவங்களே இல்லை. இப்போ அமெரிக்கா ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு. பைடன் சொல்லிட்டு நேற்று வெளியில் போயிட்டான். அதை ட்ரம்ப் நிச்சயமாக செயல்படுத்த மாட்டான். இந்த மக்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு சேஃபாக இருந்து, அவன் இஸ்ரேல் அழிச்சான் பாருங்க, இவ்வளோ நாள் 471 நாளாக அழிச்சதை பற்றி கண்டுக்கல. இப்போ அழிச்சதையெல்லாம் சரி கட்டுற வரைக்கும் அவங்க இந்தோனேஷியாவில் போயிருங்கம்மா. அந்த மக்கள் சொல்லிட்டாங்க, எவனும் இந்த மாதிரி பேச்சு வச்சுக்காத, இவ்வளோ கஷ்டத்திலேயே நாங்கள் எங்கள் பூர்வீக பூமியை விட்டு போகல, இனி நாங்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய நேரங்களில் என்ன வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இங்கே தான் இருப்போம் என்று சொல்லிவிட்டார்கள். யுத்தத்தில் வந்து அவங்கள வேற நாட்டுக்கு அனுப்ப முடியாத, அகதிகளாக அனுப்ப முடியாதவங்க இப்போ வேற ஒரு திட்டத்தை போடுவாங்க. நிச்சயமாக அதில் அவர்கள் வெற்றி பெற முடியாது. இப்படி எல்லா நிலையிலும் வலுப்பெற்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.